Hi friends, welcome trending topics. என்ன பார்க்க அப்படின்னா, நம்ம சேனலில் கிட்டத்தட்ட வந்து தனுஷ்னாக்கு ஆயிரம் வீடியோஸ் மேலே போட்டிருப்போம். ஸோ நிறைய தனுஷ்னா ரசிகர்கள் வந்து அஹ், இந்த ஒரு மாதமாக என்ன சொல்லிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனுஷ்னா அப்டேட்ஸ் மட்டும் போடாதீங்க, நீங்கள் மற்ற அப்டேட்ஸும் போடுங்க, மற்ற சினிமா அப்டேட்ஸும் போடுங்க, அப்போ தான் வந்து சேனல் ரீச் ஆகும், க்ரோத் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. ஸோ அவங்களோட எண்ணத்துக்கு வந்து கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்க இந்த என்கரேஜ் பண்ணுறது பெரிய விஷயம். ஏன்னா மற்ற நடிகர் ரசிகர்கள்லாம் வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. லைக் நீங்கள் வந்து நீங்கள் அஜித் ரசிகராக இருந்தாலும் சரி, விஜய் ரசிகராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சூர்யா ரசிகராக இருந்தாலும் சரி, என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் அவங்கள பற்றி மட்டும் தானே போடுங்க, ஏன் வந்து இவங்கள பற்றிலாம் போடுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம தனுஷ் ரசிகராக வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் தனுஷ்னா பற்றி மட்டும் போடாதீங்க, மற்ற சினிமா அப்டேட்ஸும் போடுங்க, அப்போ தான் சேனல் க்ரோத் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என் மேலே காட்டுற அக்கறை வந்து பெரிய விஷயமா இருக்குது. அது இல்லாமல் நம்ம அதை முன்னாடி சொல்லியிருப்போம், தனுஷ்னா தாண்டி வேறு எந்த அப்டேட்ஸும் நம்ம போகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் அவங்க இன்னொன்று ஒரு விஷயம் சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து தனுஷ்னா பற்றி மட்டும் போட்டிங்கன்னா தனுஷ்னா ரசிகர்கள் தான் பார்ப்பாங்க, மற்ற மக்களுக்கு வந்து ரீச் ஆகாது. ஸோ மற்ற மக்களையும் நீங்கள் உங்கள் சேனலில் இருந்தால் சப்ஸ்கிரைபர் இருந்தால் தான் நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆனதாக தனுஷ்னா பற்றி இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனும் வந்து பண்ணால் மக்களுக்கு சேர வேண்டிய நல்ல நல்ல விஷயங்கள் வந்து தனுஷ்னா பற்றி இந்த பொய்யான பரப்புரை பண்ணிட்டு இருப்பாங்களோ, ஸோ அதை வந்து பிரேக் பண்ணி நீங்கள் மக்களுக்கு நல்ல விஷயங்கள் சேர்க்கலாம் தனுஷ்னா பற்றி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் வந்து யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்குது. ஸோ எனக்கு இதை பற்றி தெரியல, தனுஷ்னா ரசிகர்கள் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் கமெண்ட் பண்ண தான். பட் நம்ம என்ன வீடியோஸ் போட்டாலும் சரி, அது வந்து கோலிவுட் மட்டும் டார்கெட் பண்ண மாட்டோம். பொதுவாக நியூஸ் போட்டால் அது பாலிவுட்டுக்கும் போவோம். ஸோ நமக்கு வந்து நம்ம தனுஷ்னா ரசிகர்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்காங்க, பாலிவுட்லேயும் இருக்காங்க, டோலிவுட்ல இருக்காங்க, கோலிவுட்ல இருக்காங்க. ஸோ எல்லா ரசிகர்களும் ஒன்று சேர்க்கணும். ஸோ அதுதான் வந்து நம்ம நோக்கமே, ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நோக்கமே. ஸோ தனுஷ் எனக்காக போது ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தனுஷ்னா ரசிகர்களோட முடிவு தான் என்னோட முடிவு. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல்லை கான்டாக்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.